ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து நான்காம் திருமொழி இரண்டாவது பாசுரம். அம்புலிப்பருவம் சந்திரனை கூப்பிடுதல். என் சிறு கூட்டன் எனக்கோர் இன்னமுது எம்பிரான் தஞ்சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடிவா. என் சிறு குட்டன் எனக்கோர் இன்னமுது எம்பிரான் தஞ்சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்தோடிவா. எம்பிரான் என் மாமதி அப்படின்னு பெரிய சந்திரனேன்னு கூப்பிட்டுட்டு என்ன சொல்கிறார்? எனக்கு ஓர் இன்பமுது. அதில் அர்த்தம் பண்ணிக்கிறார். எனக்கு எப்பொழுதும் ஒரு ஸ்பெஷலான ஒரு யூனிக்கான மதுரமாக இருப்பான். எனக்கு எப்பொழுதும் ஒரு விசேஷ அமுது போன்று இருப்பவன் எனக்கு ஓர் இன்பமுது எம்பிரான், எனக்கு சுவாமியானவன், என்னை ஆள்பவன் அவன். என் சிறு கூட்டன் என் மகனான கண்ணன், சிறு கூட்டன் குட்டியாக இருக்கிற கண்ணன், குட்டி கண்ணன். ஸோ அர்த்தம் பண்ணிக்கிற போது எனக்கு ஓர் இன்னமுது எம்பிரான் என் சிறு குட்டன். ஆச்சா, சின்ன பையனாக இருக்கான். தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைகின்றார். தன்னுடைய சிறிய கைகளால் உன்னையே காட்டி, உன்னை இங்கே இல்லை, உன்னை காட்டி காட்டி அழைக்கின்றான். உன்னை வாவான்னு கூப்பிடுறான். அர்த்தம் ஆறுது. அஞ்சன அழைக்கின்ற அஞ்சன வண்ணனோடு மை போன்ற வடிவுடைய இந்த கண்ணனோடு ஆடல் ஆட உறுதியேல் விளையாட உறுதியேல் நீ கருதினாய கருதினாய் ஆகில் கருதினாயாகில், அதாவது அஞ்சன அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல், இந்த கருமை நிறத்து கண்ணனோடு நீ விளையாட கருதினாயா கருதினாயேல் மஞ்சில் மறையாதே மாமதி, மேகத்தினுள்ளே மறைந்து போகாதே மாமதி. மாமதி முன்னாடி சொல்லிட்டோம். மகிழ்ந்து ஓடிவா, மகிழ்ந்து ஓடிவா, உகந்து ஓடிவா, சந்தோஷத்தோடு ஓடிவா. எப்போ? அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறவ மறையாதே மகிழ்ந்து ஓடிவா. மாமதிக்கு முன்னாடி அர்த்தம் சொல்லிட்டோம், அதே தான் அர்த்தம் வர்றது கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். என் சிறு குட்டன் எனக்கோர் இன்னமுது எம்பிரான் தன் சிறு கைகளால் காட்டி காட்டி அழைக்கின்றான். அஞ்சன வண்ணனோடு ஆடலாட உறுதியேல் மஞ்சில் மறையாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.